வணக்கம் மக்களே, காலை வணக்கம். தக்காளி எல்லாம் பழுக்க தொடங்கியாச்சு கேட்டியலா? நான் இதுபோல் பழுக்க வச்சு ஒரு நாளும் பறிச்சிட்டில்ல, இன்னைக்கு தான் பறிக்கேன். க பழுக்க வச்சு இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கலர் வந்தோடனே பறிச்சிட்டு போயிடுவேன். இந்த தடவை தான் இப்படி கலர் வர்றதுக்கு விட்டு பறிச்சிருக்குது. எல்லா தக்காளிலையும் தக்காளி எல்லாம் பழுக்க தொடங்கியாச்சு. இங்க பாருங்க, பழுக்க தொடங்கியாச்சு. இங்க பாருங்க, இங்கே இதெல்லாம் சாயங்காலம் நாளைக்கெல்லாம் ஆகும் நேரம் இதுவும் கலர் வந்துடும். இங்கே ஒரு வெண்டைக்காய், இங்கே கொஞ்சம் பச்சை தண்டு கீரை நிற்கி, அது வரையும் அதை ஒடிச்செடுக்கேன். ரெண்டு நா அஞ்சு ஆறு ஆறு தக்காளி, இவ்வளோ பச்சை தண்டு கீரையும். இது வித்துக்காக விட்ட கலர் வெண்டைக்காய், இது ஒரு வெண்டைக்காய், இவ்வளவு கீரையும் விதைக்காக அறுவடை பண்ணி வச்சுருக்கேன் பார்த்துடுங்க. இவ்வளோ விற்று பற்றியெல்லாம் இதை இனி காய வச்சு எடுத்து முளைக்க போடணும். எப்படின்னா காலையில் இது இவ்வளோ இன்றைய அறுவடை. ம் தக்காளி எவ்வளோ சூப்பராக இருபத்தில் கலராட்டு அழகா. ம் இன்னைக்கு காலையில் பண்ணின அறுவடை. வணக்கம்.